பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பின் மாணவர்களே, பொதுவாக உயர்தரத்தில் இஸ்லாம் பாடத்தை எடுக்கக்கூடிய மாணவர்களும் இஸ்லாமிய நாகரிக பாடத்தை எடுக்கக்கூடிய மாணவ மாணவியர்களும் கட்டாயமாக அறிந்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம்தான் அரேபியர் இலங்கை தொடர்பு. அரேபியர் இலங்கை தொடர்பு சம்பந்தமாக நாங்கள் பல விடயங்களை அறிந்திருக்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாத்தின் வருகைக்கு மிக நீண்ட காலத்துக்கு முன்பிருந்தே அரேபியர் இலங்கையுடன் தொடர்பு கொண்டிருந்தார்கள். இதற்கான வரலாற்று சான்றுகள் அதிகமாக காணப்படுகின்றன. முதலாவதாக மாணவர்களே, நாங்கள் விளங்க வேண்டிய பிரதான அம்சம் இலங்கையின் அமைவிடம். இலங்கை இந்து சமுத்திரத்தில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்திலே அமையப்பெற்றுள்ளது. இலங்கையின் புவியியல் நிலையையும் அதன் பசுமைத்தன்மையையும் இத்தீவில் காணப்பட்ட வணிகப் பொருட்களும் கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே பிற நாட்டு வணிகர்களின் கவனத்தை இதன்பார் ஈர்த்தன. எங்களுக்கு தெரியும், ரோமர், பாரசீகர், அபிசீனியர், அரேபியர் ஆகியோர் இந்து சமுத்திர வணிகத்தில் முக்கியமாக இடம் வகித்து வந்தவர்கள். குறிப்பாக அரேபியர் வர்த்தகம் புரிந்த மத்திய தரை கடலுக்கும் கிழக்காசிய நாடுகளுக்கும் இடையிலான பெரு வர்த்தக பாதையின் மத்தியில் இலங்கை அமைந்திருந்ததால் ஆரம்ப காலம் முதலே அரேபிய வர்த்தகர்களிடையே இலங்கை முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக காணப்பட்டு வந்தது. எனவே அந்த வகையிலே இலங்கையின் அமைவிடம் அரேபியர்களுடன் தொடர்புபடுவதற்கு ஏதுவான ஒரு முக்கியமான காரணமாகும். அடுத்ததாக நாங்கள் இரண்டாவது முக்கியமான விடயம் அரேபியர் வணிகத்துறையில் அல்லது அரேபிய வணிகர்களின் செல்வாக்கு. இந்து சமுத்திரத்தின் வர்த்தக முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் யாரென்றால் அரேபியர்கள் அவர். இவர்கள் பாரசீக வளைகுடாவிலிருந்து சீனாவின் கண்டன் துறைமுகம் வரை தனது வணிகத்தை வியாபித்திருந்தார்கள். பண்டுகாபய மன்னன் அனுராதபுரத்தை ஆண்ட கால பிரிவிலே அவர்களோடுள்ள தொடர்பு மிக அதிகமாக காணப்பட்டது. விஜயன் வருகைக்கு முன்னராகவே அவர்களுடைய தொடர்பு இருந்ததாக கூறப்படுகின்றது. அரேபியர் கிறிஸ்துக்கு முன் 2ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே இலங்கையுடன் வர்த்தக தொடர்பு வைத்திருந்தார்கள். இதனால் இலங்கை மன்னர்கள், பொதுமக்கள் ஆகியோரும் அரேபிய மக்களிடையே மிக நெருங்கிய அறிமுகத்தை, தொடர்பை, சிநேகபூர்வமான உறவை வைத்து கொண்டிருந்தார்கள்.
கிறிஸ்துவுக்கு பின் 2ஆம் நூற்றாண்டில் இலங்கையுடனான வெளிநாட்டு வர்த்தகம் அரேபியரின் கையிலேயே இருந்தது. இதற்கான ஒரு சான்றாக எங்களுக்கு குறிப்பிடலாம் சீன யாத்திரிகரான பாஹியன் கிறிஸ்துவுக்கு பின் 414இல் தென் அரேபிய வர்த்தகர்களை இலங்கையில் சந்தித்த அந்த வரலாறு. கிறிஸ்துவுக்கு பின் 4ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பிரிவில் இலங்கையர்களது பாரசீக, எத்தியோப்பியா, சீனா, இந்தியா ஆகிய நாடுகளின் வணிகர்கள் ஒன்று கூடும் ஒரு முக்கிய வணிக மத்திய தளமாக இலங்கை விளங்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அடுத்ததாக அரேபியர் இலங்கையுடன் தொடர்பு கொள்வதற்கான காரணங்கள் அல்லது அரேபியர் இலங்கையோடு தொடர்பு கொள்வதற்கான சாதகமான சூழ்நிலைகள் போன்ற அடிப்படையிலே வினாக்கள் அமையலாம். மாணவர்களே, இதற்காக நாங்கள் ஒரு அறிமுகத்தை குறிப்பிட்டுவிட்டு அதற்குரிய காரணங்களை நாங்கள் கூற வேண்டும். சுருக்கமாக நாங்கள் அதனை பார்ப்போம் என்றால், வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் தொட்டே இலங்கை சர்வதேச உலகில் அறியப்பட்டிருந்த ஒரு தீவாகும். எனவே அதற்கான காரணங்களை நாங்கள் இந்த இடத்திலே நோக்க வேண்டும். அரேபியர் கிழக்கு நோக்கி பயணம் செய்த போது இலங்கை கவரப்படுவதற்கு இலங்கையிலிருந்த சாதகமான அந்த சூழ்நிலைகள் என்ன என்பது வினாக்களாக வரலாம். எனவே அந்த வகையிலே நாங்கள் முதலாவதாக இலங்கையின் புவியியல் நிலை பற்றி நாங்கள் அவதானிக்க வேண்டும். முதலாவது காரணமாக நாங்கள் கூற வேண்டும் இலங்கையின் புவியியல் நிலை. இலங்கை இந்து சமுத்திரத்தில் பூகோள நிலையில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தில் அமைந்திருந்தமை ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகும். கிழக்கு மேற்கு கடல் வர்த்தக பாதையில் இலங்கை அமைய பெற்றிருந்தமை. மேற்கிலிருந்து கிழக்காக கடல் பயணத்தை மேற்கொள்வதற்கு நன்னம்பிக்கை முனையினூடாக பாதை கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னரே மேற்கையும் கிழக்கையும் இணைக்கும் இரண்டு கடற்பாதைகளான பாரசீக வளைகுடா பாதையும் செங்கடல் பாதையும் அரபிகள் தமது வணிகத்துக்காக பயன்படுத்தினர். அந்த வகையிலே பாரசீக வளைகுடாவிலிருந்து சீனாவின் கண்டன் துறைமுகம் வரை பயணிக்கும் அரபு வணிகர்களின் வர்த்தக பயணம் காற்று வீசும் முறையில் பயணம் அமைந்திருந்ததனால் பருவக்காற்றுக்கு சாதகமாக அமையும் வரையில் இலங்கையில் அவர்கள் தங்கினார்கள். எனவே பருவப்பேச்சு காற்று இலங்கைக்கு தென்மேல் வடகீழ் பருவப்பேச்சு காற்றுக்கள் அமையப்பெற்றிருந்தமை இந்த அரேபியர்கள் இலங்கையில் வந்து தங்குவதற்கு ஏதுவாக அமையப்பெற்ற காரணமாக எங்களுக்கு குறிப்பிடலாம்.
அத்தோடு இரண்டாவது காரணமாக எங்களுக்கு கூறலாம், வர்த்தக பயணத்துக்கு வாய்ப்பான துறைமுக வசதிகள் இலங்கையில் காணப்படுகின்றமை. இயற்கை துறைமுகம் காணப்படுகின்றமை. நன்னீர் நீர் வசதி, கப்பல்களை நிறுத்த, பழுது பார்ப்பதற்கு, பல்வேறு திருத்த வேலைகள் செய்வதற்கு போதிய வசதிகள் இலங்கையில் காணப்பட்ட துறைமுகங்களில் காணப்பட்டமை. அடுத்த மூன்றாவது காரணமாக எங்களுக்கு குறிப்பிடலாம், இலங்கையின் பசுமையும் செழிப்பும் மிக்க அந்த இயற்கை சூழல், இந்த நாட்டில் வணிகப் பொருட்கள் அதிகம் காணப்பட்டமை. அரபு வணிகர்களுக்கு அவசியமான வர்த்தக பண்டங்கள் இங்கு கிடைக்கப்பெற்றமை. உதாரணமாக எங்களுக்கு குறிப்பிடலாம், பெறுமதியான மாணிக்க கற்கள், யானை தந்தம், ஏலம், கருவா, சாதிக்காய், கராம்பு போன்ற வாசனை திரவியங்கள் இலங்கையில் காண கிடைத்தமை. எந்த அளவுக்கென்றால் கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே இந்த விடயங்களில் இலங்கை செல்வாக்கு பெற்றிருந்தது. அடுத்ததாக நான்காவது காரணமாக எங்களுக்கு குறிப்பிடலாம், மன்னர்கள் வழங்கிய ஆதரவு. பொதுவாக இலங்கையில் வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் இலங்கை சுதேசிகள் அதிகம் ஈடுபடாததனால் சுதேச மன்னர்கள் அரபியர்களோடு அவர்களை ஆதரவளித்து அவர்களுக்கு உதவிகள் செய்து அவர்களினூடாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துக்கு உதவிகளை பெற்றமை. எனவே அதனால் இலங்கை மன்னர்கள் அரபியர்களை ஆதரித்து அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்ட வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்த ஐந்தாவது காரணமாக இலங்கை நாட்டு சுதேச மக்கள் அரேபியர்களை ஆதரித்தமை. ஏனென்றால் அரேபியர்கள் நட்பண்பு மிக்கவர்களாக, நல்ல நேர்மையாக, நம்பிக்கையாக, நாணயமாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தமையால் அவர்களுக்கு ஆதரவு வழங்கி அவர்களோடு நல்ல முறையிலே சுமூகமாக அவர்கள் இருந்ததாக வரலாறு கூறுகின்றது. சுதேசிகளின் உபசரிப்பு, வர்த்தகத்துக்காக கிடைக்கப்பெற்ற அந்த சுமூகமான அந்த சூழ்நிலை, அதற்கு உதாரணமாக எங்களுக்கு குறிப்பிடலாம், சுதேச பெண்களை அன்று அரேபியர்கள் மணம் முடித்து இலங்கை நாட்டில் குடியேறிய அந்த வரலாறையும் எங்களுக்கு இந்த இடத்திலே உதாரணமாக குறிப்பிடலாம். ஆறாவது காரணமாக எங்களுக்கு கூற முடியுமான ஒரு முக்கியமான விடயம், வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த பாவா ஆதம் மலை இலங்கையில் அமையப்பெற்றுள்ளது. அக்கால அரேபிய மக்களிடையே முதல் மனிதர் ஆதம் அலை அவர்கள் முதன் முதலாக இலங்கையில் இறக்கப்பட்டார் எனும் ஒரு மரபு ரீதியான நம்பிக்கை காணப்பட்டது. எனவே நாங்கள் இங்கே குறிப்பிட்ட இந்த 6 காரணங்களின் ஊடாக இலங்கை ஒரு அரேபியர்களை கவர ஒரு சாதகமான சூழ்நிலையில் இலங்கை அமைய பெற்றமை இலங்கை அரேபியர் தொடர்புக்கு ஏதுவான காரணமாக அமைந்த அம்சங்கள் என்று குறிப்பிடலாம். எனவே இந்த அறிமுகம் இலங்கை அரேபியர் தொடர்பு சம்பந்தமாக மாணவர்கள் அறிந்திருப்பது அவர்களுக்கு ஆரம்பமாக இலங்கை அரேபியர்களுக்குரிய தொடர்புக்கு ஏதுவான காரணிகள் இவைதான் என்ற விடயத்தை விளங்கிக் கொள்ளலாம். இலங்கையின் அமைவிடம், அரபு வணிகர்களின் செல்வாக்கு, இலங்கையில் காணப்படக்கூடிய புவியியல் நிலை, இலங்கை எவ்வளவு சாதகமாக இந்த அரேபியர்களோடு தொடர்புபடுவதற்கு இலங்கையில் அமையப்பெற்றிருந்த அந்த சாதகமான காரணிகள் போன்றவற்றை இந்த இடத்திலே எங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொள்ளலாம்.